இந்த வருட பிறப்பின் மூலமாக அனைவருக்கும் சுபிட்சத்தை தாயா அல்லாஹ். அனைவரும் நலமுடன் வாழ அருள் புரியா அல்லாஹ். அனைவருக்கும் ஹிதாயத்தை வழங்கியா அல்லாஹ். அனைவருக்கும் இஹ்லாஸை வழங்கியா அல்லாஹ். அனைவருக்கும் ஒற்றுமையை வழங்கியா அல்லாஹ். முன்னேற்றத்தை வழங்கியா அல்லாஹ். இல்மை கொடுத்து விடியா அல்லாஹ். அருள்மறை திருமறையுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொடியா அல்லாஹ். அதிகம் அதிகமாக தொடர்பை ஏற்படுத்தி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், தீனுடைய வேலையை கொண்டு நிரப்பி வாங்கியா அல்லாஹ். யா அல்லாஹ், மார்க்கத்தின் மாவுளில், இஸ்லாத்தின் போர்வையில், கலிமா என்ற சுடரில், தொழுகை என்ற வணக்கத்தில், நோன்பு என்ற தாகத்தில், கொடுத்து உதவக்கூடிய இரக்கத்தில், ஹஜ் என்ற ஒற்றுமையிலே எங்களை வாழச் செய்து விடியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் எளிய சிறிய அமலையும் எங்கள் எளிய சிறிய துவாவையும் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபுல் செய்வாயாக. இந்த மஜ்லிஸில் யாரெல்லாம் என்னென்ன ஹாஜத்துகளுக்காக நாங்கள் உன்னிடம் ஒன்று கூடி கேட்டுக் கொண்டிருக்கிறோமோ, துவா ஓதியவர்களுக்கும் ஆமீன் கூறியவர்களுக்கும் உன்னுடைய பேரருளை கொண்டு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். இப்படிப்பட்ட மஜ்லிஸ்களை அதிகப்படுத்தி கொடியா அல்லாஹ், அதிகப்படுத்தி கொடியா அல்லாஹ். செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ். மலக்கள் இறக்கையில் இருந்து எங்களுக்கு நீ தரக்கூடிய யாபகத்தை யா அல்லாஹ் தீனின் பக்கம் திருப்பி.